வணக்கம் நண்பர்களே. இந்த தேருக்கு ஒரு வரலாறு உண்டு. ஒக்கூர் எனும் ஒக்கநாடு கீழையூர் தேர் திருவிழாவுக்கு ஒரு தனி சிறப்புண்டு. பச்சை மூங்கில் மரத்தினால் தச்சர்கள் கொண்டு கோபுரமாக கிட்டத்தட்ட முப்பது அடி உயரத்திற்கும் இருபது அடி அகலத்திற்கும் பெரிய வாரைகள் இரண்டு தேக்கு மரத்தால் செய்யப்பட்டது. இந்த தேரின் எடை கிட்டத்தட்ட ஏழு டன் இருக்கும். இந்த தேரை கலர் துணிகளால் அலங்கரிக்கப்பட்டு அவரவர்கள் விவசாய நிலத்தில் விளையும் பொருட்களான சோளக்கதிர்கள், மாங்காய்கள், ஈச்சம் பழக்கொத்துகள், வாழை கன்றுகள் பூக்களாலும் அலங்கரிக்கப்பட்டு தேரின் உட்பகுதியில் செல்லியம்மன் சாமி அழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்கும். தேரின் வாரையை நான்கு தெருக்களுக்கும், அதாவது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு தெரு என்று ஒதுக்கி தேரை தூக்குவார்கள். அவர்களுக்கு போட்டா போட்டி, எந்த தெரு வாரையை உயரமாக தூக்க முடியும் என்று போட்டிகள் வரும். கிட்டத்தட்ட பதினைந்து வருடத்திற்கு முன்பு இந்த இளைஞர்கள் வயதானவர்கள் எல்லாம் கேழ்வரகு கூழும் பழைய சோறும் சாப்பிட்டு நல்ல தடகாத்திரமாக இருந்தார்கள். இந்த தேரை கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டர் தூரம் தோளில் தேரை தூக்கி வருவார்கள். அப்போது வீடு வீடாக தேங்காய் உடைப்பார்கள், ஆடு கோழி அறுப்பார்கள். தேர் தூக்குபவர்கள் தோள்கள் எல்லாம் காயப்பட்டுவிடும். பிறகு தேர் தூக்குவதற்கு மனிதர்கள் தோல் வலிமை இல்லாததால் தேரை சக்கரத்தில் தூக்கி வைத்து தெரு தெருவாக இழுத்து வந்தார்கள். இப்பொழுது இந்த தேர் பொதுமக்களிடமிருந்து வரி வசூல் செய்தும் பெரும் செல்வந்தர்கள் கொடுத்த நன்கொடையாலும் இந்த அழகிய முழுக்க முழுக்க மரத்தால் சிறந்த தச்சர்களால் நல்ல வேலைப்பாட்டுடன் சித்திரங்களுடன் சிறந்த தொழில்நுட்பத்தால் நல்ல பாதுகாப்புள்ள தேரை உருவாக்கி செல்லியம்மன் சாமியை வைத்து தெரு தெருவாக தேரை மக்கள் வடம் பிடித்து இழுத்து வருவதற்கு ஒத்திகை செய்யப்படுகிறது. காட்சிதான் இது. வருஷா வருஷம் சித்திரை வைகாசி மாதத்தில்தான் திருவிழாவை பஞ்சாயத்தார்கள் கூட்டம் போட்டு முடிவு செய்வார்கள். இந்த அழகிய தேரின் மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு கோடியாகும். நன்றி நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போமா?